மயிலாடுதுறை மாவட்டத்தில் இந்த வருடம் சம்பா சா சாகுபடி பயிர் ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் சாகு பண்ணியிருக்கோம். இதில் வந்து பயிர்களை வந்து கிட்ட பருவமழை பெஞ்சதுனால அதில் வந்து பயிர் கொஞ்சம் பாய்ச்சிடுச்சு. இல்லை தண்ணியில் மூழ்கி சாதாரண அது மருந்து கொடுத்து கொஞ்சம் ஓரளவு தயார் நிலை கொண்டாந்தோம். இப்போ இந்த ஒரு பதினஞ்சு இருபது நாளாக வந்து புகையும் தாக்குதல் இந்த வருடம் கடுமையாக இருந்தது. இந்த புகையும் தாக்குதலே பயிர் மகசூல் கொஞ்சம் எல்லாம் பதறா போயிடுச்சு நெல்லெல்லாம். மிச்சம் உள்ள பயிரானால நான் காந்து பண்ணி அறுவடை ரெடி பண்ணி சொன்னேன். இப்போ நேற்று பெய்த ஒரு நாள் மழையினால இப்போ கருது எல்லாமே கீழே தண்ணியில் படுத்து கிடக்குது. நீங்களே பார்த்தீங்க, ஒரு அடி தண்ணீர் கிடக்குது. இப்போ இதை அறக்கணும்னா இப்படி ஒரு வாரம் அவங்க தண்ணி வடிக்கிறதுக்கு. இதை அறக்கும் போது முளைச்சி போடும், முளைச்சி நாத்தாயிடும். அறுத்தாலும் அரசாங்கமும் டிபிசி எடுக்கவும் மாட்டாங்க, தனியாரும் எடுக்க மாட்டாங்க இந்த நெல்லில். இதை விவசாயம் ரொம்ப பாதிக்கப்படுறதுனால வட வட இந்த இயற்கை சீற்றதுனால விவசாயம் பாதிக்கப்படுறது ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு தடுப்பு நடவடிக்கை அரசாங்கம் எதுவும் மேற்கொள்ளணும். எங்களுக்கு வருஷம் வருஷம் இன்சூரன்ஸ் தொகை கிடைக்க மாட்டேங்குது. இந்த வருஷம்னாலும் இன்சூரன்ஸ் தொகை முழுமையாக எல்லா விவசாயம் கிடைக்கிறதுக்கு நாங்கள் எதிர்பார்க்குறோம். கிடைச்சாலே விவசாயியோட வாழ்வாதாரம் கிடைக்கும். இல்லைன்னா விவசாயம் இந்த வருஷமா கடன் மேலே கடன் சும்மா ஏறி ஆளால் ரொம்ப துயருக்கு ஆளாகும். தமிழக அரசு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு ஏக்கர்.